தாத்தா. ஓ சிங்காரமா, வாமா. காலையிலே உங்களுக்கு நல்ல வேலையோ? இல்ல இல்ல, நான் எப்பவுமே 10 மணிக்கு தான் வீட்டை தூப்பேன். நீ என்னாச்சு திடீர்னு வந்திருக்கா? அதுவா, என் பேரன் இருக்காம்ல, அவனுக்கு சனிக்கிழமை பேர் வைக்கிறோம், அதான் கார்டு கொடுக்க வந்திருக்கேன். நாங்க கண்டிப்பா வாங்க. கண்டிப்பா வாரோம். நீ இப்போ கிளம்பாத, உள்ள வா, நான் காஃபி போட்டு தாரேன். இவ்வளவு தூரம் வந்துட்டால. ஐயோ இருக்கட்டும் தாத்தா, நல்லா நேரம் ஆயிட்டு, நான் இன்னுமா அடுத்த வீட்டுக்கு கார்டு கொடுக்க போகணும்ல. அதெல்லாம் இருக்கட்டும், இன்னும் 3 நாள் இருக்குல்ல, நீ ஒழுங்கா உள்ள வா. தாத்தா. ஐயோ என்ன சின்ன வயசுல இருக்கிற மாதிரியே தான் இருக்காரு. உட்காரு உட்காரு, இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போனா எப்படி? நீ அதுல உட்காரு, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன். அதெல்லாம் வேண்டாம், ஒரு டம்ளர்ல குடிக்க தண்ணி மட்டும் தாங்க. அது எப்படி, நீ உட்காரு. இன்னைக்கு எல்லா வீட்டுக்கும் கார்டு கொடுத்து முடிச்சிடலாம்னு நினைச்சேன்னு. ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், நீ இரு. காஃபி போட பால் இருக்கா? ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கும்னு நினைக்கேன். பால் எதுவும் இல்லையே. சிங்காரம், நீ இருக்கிறியா? நான் கடையில போய் பால் வாங்கிட்டு வரேன். ஐயோ தாத்தா, தண்ணி போதும். எங்க வீட்டுக்கு வந்தா சாப்பிட்டுட்டு தான் போகணும். நாட்டுக்கோழி முட்டை இருக்கு பாத்துக்க, அதுல ஒரு ஹாஃப் பாயில் போட்டு தரட்டா? ஹாஃப் பாயிலா? அப்போ நல்லா மிளகு போட்டு போட்டுதாங்க. என்ன வேற சின்ன பையனுக்கு பேர் என்னது? அந்த ஃபங்க்ஷன் அப்பம் தான் சொல்லுவீங்களோ? ஆமா, எனக்கும் என்ன தெரியாது, ஜெசிகா கிறிஸ்டோபர் தான் வைக்க போறாங்க. அப்படியா? அப்ப எல்லாருக்கும் சர்ப்ரைஸா தான் இருக்கும்னு சொல்லு. ஆமா, அப்படியே ஒரு வாயில போட்டுரு. நாட்டுக்கோழி முட்டை நல்லா இருக்கு. சரி தாத்தா, நான் அப்ப கிளம்புறேன். ஆ சரிம்மா, பாத்து போ. மேரி.
யார் இது இப்போ கடந்த மேரி மேரின்னு தூங்க விட்டா என்ன?
ஐயோ எல்லாரும் தூங்குற நேரமா வந்திருக்கேன்.
ஓ அத்தா, நீங்களா வாங்க.
மேரி தூங்கிட்டியோ?
கொஞ்சம் தான், நான் சொன்னது உங்களுக்கு கேட்டுட்டா. ஐயா மன்னிச்சிருங்க அத்தான், நேத்து தூக்கமே இல்லையா, அதான் இப்போ தான் படுத்தேன்.
சரிம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் பேரனுக்கு சனிக்கிழமை பேர் வைக்கிறோம், நம்ம ஒரு மண்டபத்துல தான், அதான் கார்டு கொடுக்க வந்தேன்.
அப்படி அதுக்கெல்லாம் கார்டு அடிப்பாங்களா? காமிங்க. ஆமா கண்டிப்பா வாரேன்னு. இதெல்லாம் இருக்கும் தெரிஞ்சுன்னா செலினாக்கும் அழகா ஃபங்க்ஷன் வச்சிருக்கலாம். சின்ன பையன் நல்லா இருக்கானா?
ஆமாம்மா நல்லா இருக்கான். நீ செலினா அப்புறம் செலினா அப்பா எல்லாரும் வந்துங்கன்னு.
ஆ கண்டிப்பா அண்ணா வாரோம். காலையிலையா நைட்டா?
காலையில தான், ஒரு 10 மணிக்கு மேல.
அப்போ சரி, கண்டிப்பா வந்துடுவோம்.
நான் அப்போ கிளம்பிட்டா?
ஐயோ இருங்க, நான் ஏதாவது தாரேன், சாப்பிட்டு போங்க.
ஏம்மா மேரி, ஒன்னும் வேண்டாம். தென்னமுதாத்த பிடிச்சு வச்சு ஹாஃப் பாயில் தான் போட்டு தந்தாரு.
மணி 12 ஆகுது. எங்க வீட்டில் மீன் குழம்பு வச்சிருக்கேன், நீங்க சாப்பிட்டு போலாம்ல?
வேண்டாம் வேண்டாம், ரொம்ப நேரம் ஆயிரும். நான் அப்போ கிளம்புறேன். இன்னொரு நாள் வாரேன் என்ன?
ஆ சரிண்ணா, அப்போ பார்த்து போங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷன் வீடு வந்திருக்கு. சனிக்கிழமை எப்போ வருதுன்னு இருக்கு. எவ்வளோ நேரமா உள்ள இருக்கா? பாட்டி தாத்தா வந்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் கிளம்பண்டாமா. எல்லாரும் மண்டபத்துக்கு போயாச்சு, நீ வா. ஐயோ ஏம்மா, நான் ஒரு 5 நிமிஷத்துல வாரேன். ஓ, கதவை திறந்து தான் வச்சிருக்கியோ? எம்மா திறக்காதுங்க, நான் உள்ள இருக்கேன்ல. பரவாயில்ல, பிள்ளை பாத்ரூம்க்கு ஃபோன் கொண்டு வந்து கேம் விளையாடல. சரி, நீ சீக்கிரம் வான்னு. ஏம்மா இப்படி பண்றீங்க? நான் வாரேன் தானே சொன்னேன். நீ வா. நான் வாரேன், அங்க போங்க. ஜெசிகா, நீ என்ன ரெடி ஆகலையா? சின்ன பையனை குளிப்பாட்டிட்டியா? ஆமா சித்தி, அவனை குளிப்பாட்டிட்டேன். நான் என்னமா தான் கிளம்பணும். என்னம்மா, நீ தான் ஃபர்ஸ்ட் கிளம்பணும். நேரம் ஆயிட்டல. சின்ன பையனை தொட்டில இருந்து எடுத்து துணி மாத்தி விடு. சித்தி, அவங்க வாரேன்னு சொன்னாங்க, வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணணும். யாரும்மா, கிறிஸ்டோபரா? ஆமா.
என்னாச்சு, என்ன யாரும் ரெடி ஆகலையா?
கிறிஸ்டோபர் சீக்கிரம் கிளம்புங்க.
ஆ ஓகே அத்தை. ஜெசிகா, நீ முதல்ல ரெடி ஆகிட்டு வாரியா? சின்ன பையனை நான் பாத்துக்கிறேன்.
இல்லைங்க, நான் சீக்கிரம் ரெடி ஆகிடுவேன். சின்ன பையனுக்கு புது ட்ரெஸ் போட்டு விடணும்ல, அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கோங்க. நான் ரெடி ஆகிட்டு வரேன்.
ஆ அப்போ சின்ன பையனை தொட்டில இருந்து எடு. தூங்கிட்டு தான் இருக்கான், குளிச்சுட்டானோ?
ஆமாங்க, 8 மணிக்கு குளிச்சுட்டான்.
சரி சரி, அவன் புது ட்ரெஸ் எங்க இருக்கு?
அண்ணா ஒரு பேக் இருக்குல்ல, அதுக்குள்ளதான். அப்புறம் அந்த பேக்குக்கு பக்கத்துல அவனோட கோல்டு செயினும் இருக்கும், அதை எடுத்துட்டு வாங்க.
என்ன அழகா ரெடி ஆகிட்டான். ஜெசிகா, அவனை தான், நீ என்ன ரெடி ஆகிட்டு வா.
ஆ ஓகேங்க.
வாடா டேடிட்ட வாங்க.
எம்மா என்னாச்சும்மா, என்ன ரெடி ஆகலையா? ஆ வந்துட்டியாம்மா. உங்க அப்பாக்கு இந்த நேரம் தான் டீ வேணுமா, அதான் டீ போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். இது யாரு பையன் மாதிரி வந்திருக்கு? வந்தனா பாட்டிட வா. எடி, ஒரு நல்ல ட்ரெஸ்லாம் போட்டு விட வேண்டியதானே, ஒரு ஜிகு ஜிகுன்னு. இம்மா நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், போட மாட்டேக்கா. அவளுக்கு இப்போ குத்து ட்ரெஸ்ஸே பிடிக்க மாட்டேக்கு. ஆ வேற எம்மா, கிறிஸ்டோபர் அத்தான் வந்திருக்காங்களோ? அவங்க செருப்பு வெளியே கிடக்கு. ஆமா, இப்பந்தான் வந்தான். அப்படியா? அந்த பையனுக்கு என்ன பேர் வைக்கிறாங்களா, ஏதோ சொன்னாங்களா? இல்ல இல்ல, என்ன பேருன்னு நானும் கேட்கல. நான் நேற்று ஜெசிகா அக்காட்ட கேட்டேன், அவங்களும் என்ன பேர் எதுவும் வைக்கலையாம், ஸ்டேஜில் போய் தான் தெரியும்னு சொல்றாங்க. ஸ்டேஜில் போயா?
அது உண்மைதான். இன்னும் ரெண்டு பேரும் கன்ஃபியூஸா தான் இருக்கிறாங்க. அதான் ஸ்டேஜ்ல போய் என்ன பேரு வாயில வருதோ அது வச்சிடலான்னு இருக்காங்க.
சுமதி, அத்தை போன் அடிக்காங்க.
உங்க தாத்தா பாட்டி பஸ் ஏறிட்டாங்கன்னு நினைக்கேன். அனிதா இவள பிடி.
ஆ வாங்க வாங்க, உள்ள போயிருங்க. சார் வணக்கம், வாங்க.
ஐயோ ஜூலி, உன்னை இந்த ட்ரெஸ் போட வேணாம் தானே சொன்னேன். நல்லாவே இல்ல பாருடி, ஒரு பெரிய கேர்ள் மாதிரி இருக்கிற. மம்மி, இப்போ நான் வெஸ்டர்ன் ஸ்டைல வந்திருக்கிறேன். நேம் ஃபங்க்ஷன் வெஸ்டர்ன் மாடல்ல தான் வைப்பாங்க. யாரடி சொன்னா? மம்மி சாரி தானே கட்டிருக்கிற, அப்போ ட்ரெடிஷ்னல் தானே. நீ போய் வீட்டில் மாத்திட்டு வரியா? நோ, வேணாம், எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கிறேன். அப்போ நீ இரு, எனக்கு என்ன? மம்மி மம்மி, இன்னும் யாரும் வரல, நம்ம மட்டும்தான் இருக்கணும். எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்களா? இப்போ சீக்கிரத்துல வந்துடுவாங்க. ஓகே, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. சின்ன பையனுக்கு நேம் வைக்க போறாங்க. என்ன நேமா இருக்கும் மம்மி? எனக்கு தெரியலடா, அண்ணா அன்னைக்கு தான் தெரியும். நமக்கெல்லாம் சர்ப்ரைஸா இருக்கும். ஆ வனஜாக்கா வாங்க.
என்னம்மா, இன்னும் யாரும் வரலையா?
வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆன்ட்டி, கவின் எங்க?
கவின் டியூஷன் போயிருக்காம்மா, சாப்பிட வருவான்.
ஓகே.
அங்க பாருங்க, எல்லாரும் வந்தாச்சு.
சீக்கிரம் பையனுக்கு பேர் வைங்க.
Aiden Christopher, Aiden Christopher.
Aiden Christopher, Aiden Christopher.
Wow, Aiden கிறிஸ்டோபரா ரொம்ப சூப்பரா இருக்கு.
அதான் சின்ன பையன் காதுல ஏடன் கிறிஸ்டோபர்னு 3 வாட்டி சொல்லிட்டு வாங்க. Aiden Christopher, Aiden Christopher, Aiden Christopher.
நண்பர்களே, உங்களுக்கு டெஸ்ட் பேட், நோட்டு, ஸ்டிக்கர்ஸ், பசில்லாம் வேணும்னா அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறோம்ல, அதில் போயிட்டு நீங்க ஆர்டர் பண்ணுங்க. இப்போ எந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்களான்னு பார்க்கலாமா? மௌலிகா சீக்கிரம் காமி.